இந்த காவல்துறை பாத்தீங்கன்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியை இரண்டாம் கைப்பிள்ள மாதிரி நீங்க ட்ரீட் பண்றீங்க. இது மிகப்பெரிய அளவுல கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இன்னைக்கு விழாவில் இருக்கக்கூடிய குபேர விநாயகர், இந்த அம்மா நிக்கிறாங்க, கூப்பிடுங்க. இந்த அம்மா இருந்தாங்க, வாங்கம்மா. குபேர விநாயகர் கோயில்ல இவங்களை தனிப்பட்ட முறையில தாக்குறாங்க. எஸ்பிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப கோயில்ல பாட்டு போட்டா அடிப்பாங்கன்றார். எஸ்பி இருக்காரா இல்லையா? இங்க இருக்காரா? ஏங்க, தமிழ்நாட்டில தான் இருக்கமா இல்ல பாகிஸ்தான்ல இருக்கமா? ஒரு மகளிரை ஒரு கோயில்ல சாமி கும்பிட்டவங்கள கூப்பிட்டு அடிக்கிறாங்க. போய் எஸ்பி கிட்ட கேட்டா பதில் இதானாங்க. நீங்க வந்து திமுக கொத்தடிமையா இருங்க, நீங்க கோபாலபுரத்துக்கு கொத்தடிமையா இருங்க, யூனிஃபார்ம்லாம் அவுத்துட்டு போய் அவங்க வீட்டுல வேலை பாருங்க. ஒரு அளவு கிடையாது. ஃபுட்டேஜ் இருக்கு, வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, அதை நாங்க எடுத்து வச்சுட்டு தான் கொடுக்குறோம். அந்த ஃபுட்டேஜை அடிச்சுட்டு திருப்பி கொடுக்குறீங்க. சம்பந்தப்பட்டவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு இன்னும் அரெஸ்ட் பண்ணல. அவன் போறப்ப வர்றப்பெல்லாம் கூப்பிட்டு அவங்கள மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். எங்க மாநில தலைவர் வரையும் கொண்டு போயிட்டாங்க அந்த விஷயத்தை. அடுத்த கட்ட நடவடிக்கை அது வேற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. நீங்க காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தா இருங்க, அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இது கிடையாது. ஆனால் சட்டம் ஒழுங்கா காப்பாற்றக்கூடிய அனைவருக்கும் உண்டானது காவல்துறை. அப்படி இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க. நீங்க போய் திமுக காரனுக்கு வேலை பார்க்கணும்னா அங்க போய் வேலை பாருங்க. நீங்க புறம்பா செஞ்சா அதுக்கு உண்டான பதிலடியை பாரதிய ஜனதா கட்சி கட்டாயம் கொடுக்கும். எங்க தலைவரே போலீஸ் தான், 10 வருஷம் எஸ்பியா இருந்துட்டு வந்தவர் தான். காவல்துறைக்கு கண்ணியமா நடத்துவோம். நாங்க வந்து தூத்துக்குடி பனிமத மாதா கோயில் மாதிரி எஸ்பி ஆபீஸ் அடிச்சு நொறுக்கல. இன்னைக்கு வேலூர் ஆம்பூர்ல என்ன நடந்துச்சு? நாங்க அந்த மாதிரியான கீழ்த்தரமான செயல்களை செய்யக்கூடியவங்க கிடையாது. ஆனால் நியாயமாக எங்கள் பாதிப்புகளை எடுக்கணும். இதை நான் வந்து எச்சரிக்கையாகவே காவல்துறைக்கு சொல்றேன். நான் அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில கொண்டு போய் வைக்காதீங்க எங்களை ஒவ்வொரு விஷயத்திலையும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரந்தனாங்குடி ராமர் கோயில்ல அவ்வளவு பிரச்சனை. அங்க இருக்கக்கூடிய ட்ரஸ்டி அடிச்சிருக்காங்க, ஆனா எஃப்ஐஆர் போடல. பால்சாமி மடத்துல உள்ள புகுந்து தாக்கி இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய பணியாளரை. எங்களுக்கு கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கடுமையாக தாக்கியிருக்கீங்க போலீஸ் காவல்துறை. காவல்துறைக்கு கண்ணியமா இருங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இது தேவையில்லாம பாஜக காரவங்களை மட்டும் இது பண்ணாதீங்க. நீங்க சொன்னா பொது இடத்துல கோயில் இருக்குன்றாங்க எஸ்பி. போய் முதல்ல குழந்தை இயேசு கோயிலை இடிச்சுட்டு வாங்க, அப்புறம் பார்த்து அதுவும் பொது இடத்துல தான் இருக்கு. எனவே காவல்துறை கண்ணியமாக நடந்து கொள்வது கேட்டுக்கொண்டு.